அந்த விவேக் சொல்லுவார் பார்த்தீங்களா, take diversion take diversion take diversion Poonamallee போகிற பயணம் திருப்பதிக்கு போயிடும். அதனால் நீங்கள் அந்த மாதிரி டேக் டைவர்ஷன் எடுக்கக்கூடாது. நாம் இப்படித்தான் வாழணுன்றதை நாம் முடிவு பண்ணி வச்சுக்கணும். சார் சொன்னார், எண்பது பேர் எண்பது பேர் வர ஐம்பது அறுபது பேருக்கு மேலே இந்த இதில் வந்து ஆதரவற்றோர் இருந்தாங்கன்னு. அவர்கள் யாரும் ஆதரவற்றவர்கள் இல்லை என்பதை அஹ், நான் உணர்றேன். ஏன்னா உங்களை போன்றவர்கள் எல்லாம் கரம் பிடிக்கும் போது அவர்கள் பெற்றோர்களை விட இந்த கருணாலயா வந்து நிச்சயமாக நல்லா பார்த்துக்கிறதுன்றதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை. நீங்கள் ஒவ்வொருவரும் ஒரு கருணாலயா மாதிரி உருவாகணும். சாருக்கு என்னுடைய இந்த நேரத்தில் என்னுடைய பணிவான வேண்டுகோள் என்னன்னா, ஐயா அவர்களுக்கு என்ன சொல்றேன்னா, இதை இன்னும் இந்த வாலண்டியர்ஸை, ஏன்னா எல்லாரையுமே பணம் கொடுத்து கொண்டாந்து அது அதுக்கு பேர் சமூக சேவை இல்லை. பார்ட் டைமாக இருக்கட்டும், இது நீங்கள் இந்த ஏற்கனவே சேர்ந்தவர்கள் எல்லாம் ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு இந்த சமூக சிந்த சமூகம் உயரணும்னா முதல்ல இதுல இருந்து வெளிவரணும். நீங்கள் எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருங்க, எந்த கடவுளும் தீமையை சொல்லலை, எல்லா நன்மைக்கு தான் சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம எப்படி இருக்கோம் அப்படின்றது வரும்போது நம்ம இந்த சமூகத்துக்கு நம்ம என்ன செய்யணுன்றதை நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு முதல்ல கல்வியில் சமூகத்தில் இப்போ வர வேண்டியது என்ன தெரியுமா? ஒழுக்கம் தான். இந்த ஒழுக்கம் மட்டும் வந்துருச்சுன்னா, நீங்கள் சமீபத்தில் கூட இந்த யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க, சென்னையில் பத்தாயிரம் ரூபாய் ச சம்பளத்தில் மகிழ்ச்சியாக வாழ்கிறாங்க அப்படின்னு நிறைய பெண்கள்லாம் பேட்டி கொடுத்துருப்பாங்க. பார்த்தீங்களா? யாராவது பார்த்தீங்களா? பார்க்கலையா? அதாவது மெட்ராஸில் எப்படி ஒரு பத்தாயிரம் ரூபாயில பதினஞ்சாயிரம் ரூபாயில அஹ், வாழ்கிறீங்க, மகிழ்ச்சியாக இருக்கீங்கன்னா, நிறைய பெண்கள் வந்து மகிழ்ச்சியாக இருக்குன்னு சொன்னாங்க. மகிழ்ச்சியாக இருக்குன்னா அவங்க அந்த அந்த பேட்டி எடுக்கும்போது அவங்க சொல்கிறாங்க. ஏன்னா அந்த பத்தாயிரம் ரூபாய்க்குள்ள அவங்களுடைய வாழ்க்கையை அமைச்சுக்கிறாங்க. ரேஷனில் இருபது கிலோ அரிசி தராங்க, ஒரு மூவாயிரம் ரூபா வாடகையில் இருப்பாங்க, கணவர் ஒரு வேலைக்கு போவார், இவங்க ஒரு வேலையை செய்வாங்க. செலவை சுருக்குனா ஆட்டோமேட்டிக்காக நம்ம வாழ முடியும். அதாவது ஒன்று மனசில் வச்சுங்க, சமூக சேவையில் ஈடுபட்டாலும் சரி, சமூகத்தை கொள்ளையடித்தாலும் சரி, ஆயுள் ஒன்று தான். யாருக்கும் ஐநூறு வருஷம் கடவுள் வந்து கொடுக்கல. ஸோ நம்மளுடைய வாழ்நாள்ன்றது வந்து நிச்சயம்.